Ramanathapuram மாவட்டம் பரமக்குடி அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் பரமக்குடி வைகை ஆற்றில் இறங்கிய விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு அழகரை வரவேற்றனர். ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி நாளில் கள்ளழகர் ஆற்றில் பூப்பல்லக்கில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இதையொட்டி பரமக்குடி அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாள்களில் பெருமாள் ஆடி வீதிகளில் பல்லக்கில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பல்வேறு மண்டகப்படிகளில் தங்கி அருள் பாலித்த சுந்தர்ராஜ பெருமாள் இன்று அதிகாலை வான வேடிக்கைகள் மற்றும் மேள தாளங்கள் முழங்க பூப்பல்லக்கில் கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி தாமரை கிண்ணத்தில் பால் சோறு சாப்பிட்டபடி பரமக்குடி வைகை ஆற்றில் இறங்கினார். கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி ஆற்றில் இறங்குவதால் மழை பெய்து விவசாயம் செழிப்புடன் நாடு வளமாகும் என்பது ஐதீகம். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 9 மணி அளவில் தல்லாகுளத்தில் குதிரை வாகனத்தில் எதிர் சேவை வைபவம் நடைபெறவுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சந்தீஷ் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்வரை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆட்சியர் பாடிய என்று.
சாமி சந்தோஷமா கும்பிட்டுட்டு கிளம்பி போகும்போது.